இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண் தொழில் முனைவோர்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்டை தயாரிக்கணும், அந்த ப்ராடக்டை மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும், அதுவும் சிறந்த முறையில் நம்ம வந்து அதை முன்னெடுக்கணும் அப்படின்னு பல வகையான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறாங்க. சிலருக்கு வந்துட்டு அது வந்து ஒரு அனுபவத்திலே அவங்களுக்கு அது உருவாக்குற முடிகிறது. சிலர் வந்துட்டு அதற்கான படிப்பையும் படிச்சுட்டு எந்த விதத்தில் செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதையும், அதுக்கப்புறம் அவங்க படிக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட்லேயே வரக்கூடிய விஷயமாகவும் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் இது கொஞ்சம் மக்கள்கிட்ட கொண்டு போகிறது ரொம்பவே இலகுவாக ஆகிடுறது. அந்த மாதிரி தாங்க எங்களுடைய ப்ராடக்டை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்னு சொல்ல வராங்க திருமதி இசக்கி அம்மாள். இவங்களுடைய நிறுவனத்தோட பேர் IVK enterprises. இது வேலூரில் இயங்குகிறது. நான் வந்துட்டு பிஎஸ்சி நர்சிங் படிச்சிருக்கிறேன். ஸோ நர்சிங்காகவும் நான் ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் நிறைய பேரை நான் மீட் பண்ண வாய்ப்பு கிடைக்கிறது. அதன் மூலியமாக என்ன மாதிரியான ப்ராடக்ட் மக்களுக்கு தேவைப்படுறது, ஸோ அது எந்த விதத்தில் செய்யலாம் அப்படின்றதையும் கற்றுக்கிட்டு, ஸோ அவங்களுக்கு எந்த விதத்தில் கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுட்டு நான் கொடுக்குறனால நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கறது. ஸோ இப்போ நான் வந்து எத்தனை வகையான ப்ராடக்ட் தயாரிக்கிறேன், அப்புறம் இதில் எந்தெந்த விதத்தில் இது வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு இதில் விலாவாரியாக சொல்லியிருக்காங்க. இது தவிர்த்து சிலருக்கு வந்துட்டு சரியாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு 4G quantum டெஸ்டிங்னு இருக்கிறது, அதை செஞ்சு அந்த ரிசல்ட் பேஸ்டாக வந்துட்டு ஆயுர்வேதிக் ஃபுட் சப்ளிமெண்ட் கொடுத்து அதை சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்துட்டு இதன் சார்பாக எனக்கு நிறைய அனுபவங்களும் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஏதாவது இது சேர்ந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியே சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது, அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ நிறைய விஷயங்கள் உங்களுக்கே தெரிய வரும். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கும் இதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா தாராளமாக பண்ண முடியுங்க. இப்போ நம்முடைய 29வது பிஸ்னஸ் கனெக்ட் வந்துட்டு கோவை மாநகரிலே நவம்பர் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை சிறப்பாக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். ஏற்கனவே நம்முடைய நிகழ்வில் கலந்துக்கிட்ட பல நண்பர்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றமும், அதே நேரத்தில் புதுசாக ஒரு தொழிலை தொடங்கணும், எனக்கு ஒரு ஐடியா வேணும் அப்படின்னு வரக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பும் கிடைத்து அவங்களும் அமைத்திருக்கிறாங்க அப்படின்ற பல விஷயங்கள் நம்முடைய டெஸ்டிமோனியை பேசுகிறது. அதனால் எங்களுடைய நிகழ்ச்சி பற்றின விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படி டைப் பண்ணால் நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறோம். எங்களுடைய WhatsApp number 78128 57633. வாங்க இணைந்து பயணப்படுவோம்.
எல்லாம் வியாபார நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த பியாரிலால் சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிட்ருக்கிறேன். ஸோ நான் நர்சிங் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே எனக்குள்ளே வந்து நிறைய பேரோட நம்ம பழகுறோம், பேசுகிறோம். அப்போ அவங்கக்கிட்டேருந்து வர கம்ப்ளைண்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி நிறைய இஷ்யூஸ் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அப்போ நான் யோசித்தேன், சரி எல்லா ப்ராப்ளத்துக்குமே இயற்கையில் ஒரு சொல்யூஷன் இருக்குது. ஸோ நம்ம ஹெர்பலாக போகும்போது சைட் எஃபெக்ட்லேருந்து வெளியில் வரலாங்கிறதுக்காக தான் அப்படி யோசித்து தான் நான் இந்த ப்ராடக்ட் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். பேசிக்காக இதுக்கு வேண்டிய எல்லா சர்டிஃபிகேட்டு, இதுக்குரிய ட்ரைனிங்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு இதை நான் வீட்டில் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் ஆன்லைனுக்கு நான் எதுவுமே பண்ணல. ஃபுல்லாக ஹோம்மேட் தெரிஞ்சவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் காண்டாக்ட் மட்டும் தான் கொடுத்துட்ருக்குறேன். என்கிட்ட பார்த்தீங்கன்னா சோப்பு ஒரு 7 வெரைட்டி சோப்பு இருக்குது. Shampoo, face wash, lip balm, அப்புறம் ஜெல்லு பார்த்தீங்கன்னா 4 வெரைட்டி ஜெல் பண்ணிகிட்ருக்கிறேன். வெளியில் வாங்குகிற சோப்பு என்ன ஆகும்னு சொன்னால் கொழுப்பு அமிலத்தில் பண்ணுவாங்க. அதை யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய ஸ்கின்ல இருக்கிற இந்த ஹோல்ஸ் எல்லாமே அதை வந்து அடைச்சிக்கும். ஸோ ஆக்சுவலாக நம்ம உடம்புல இருந்து டீடாக்ஸ் ஆகணும். நம்ம உடம்புல இருக்கிற வேஸ்டெல்லாம் வெளியில் போனால் தான் நமக்கு வந்து இந்த கொலஸ்ட்ரால் கட்டி வர்றது, நிறைய ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா அந்த சோப்புனால தான் வருது. நம்ம யோசிக்கலாம், வெறும் 50 ரூபாய் தானே சோப்பு, இதில் என்ன இருக்குதுன்னு யோசிக்கலாம். இந்த சோப்பு வந்து நம்ம உடம்புல இருக்கிற எல்லா டாக்ஸின்ஸ் லெவலையும் வெளியில் எடுத்துகிட்டு போயிடும். ஸோ இப்போ நம்ம வெளியில் உள்ள கொழுப்பு அமிலத்தை யூஸ் பண்ணும்போது அந்த ஹோல்ஸ் எல்லாம் அடைக்கும் போது டாக்ஸின்ஸ் வெளியில் போகாத நம்ம உடம்புலேயே தங்கிடும். ஸோ நம்ம அதுக்காக வெளியில் நம்ம யூஸ் பண்ணுறது இந்த ஹெர்பல் சோப்பு, வெஜிடபிள் ஆயில் செய்கிற சோப்பை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நான் நர்சிங்கில் படித்ததை வச்சு அதை அப்ளை பண்ணி இதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிட்ருக்கிறேன். ஸோ என்னோடய சோப்பை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்னோடய சோப்பு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ட்ரை ஸ்கின் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆலோவேரா சோப் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நம்ம வெளியில் நிறைய சோப் யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய ஸ்கின்னெல்லாம் ட்ரை ஆகும். ஸோ இந்த மாய்ஸ்சரைசிங்காக நீங்கள் இந்த ஆலோவேரா சோப் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னில் இருக்கிற அந்த ப்ராப்ளம் ப்ளஸ்ஸு வேறு எதனா உங்களுக்கு இச்சிங் அந்த மாதிரி இருந்தால் கூட அது நல்லாகும். ஸோ ரொம்ப எனக்கு ஆயில் செக்ரீஷன் அதிகமாக இருக்குது, பிம்பிள்ஸ் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து red wine, red sandal and charcoal soap நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு சொன்னால் ரெட் சாண்டல் சோப்பு கொடுத்துட்டு ஸோ அது வந்து ஆயில்ஸை வந்து கம்மி பண்ணும். ப்ளஸ் அவங்களுக்கு அது கூட சேர்த்துட்டு வந்து குக்கும்பர் ஃபேஸ் பேக்குன்னு ஒன்று கொடுத்துறேன். அதில் வந்து குக்கும்பர், க்ரீன் கிளேஸ் இந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் ஆட் பண்ணி கொடுக்கும்போது வீக்லி அவங்க 2 டைம்ஸ் யூஸ் பண்ணால் போதும், அவங்களுக்கு நல்ல ஆயில் கண்ட்ரோல் ஆகும். ஸோ ஆயில் கண்ட்ரோல் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக பிம்பிள்ஸும் கம்மியாயிடும். ஸோ ரெட் ஒயினும் மாதுளையும் சேர்ந்து ஒரு சோப்பு இருக்குது. இது வந்து எல்லா ஸ்கின் டைப்பும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஃபேஸ் நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும், ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி காட்டும். நலுங்கு மாவுலேயே சோப்பு, நலுங்கு மாவு நிறைய பேருக்கு அதை எடுத்து போடுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ அவங்களுக்கு நலுங்கு மாவு சோப்பாக நாங்கள் கொடுத்துறோம். அது இல்லாத குப்பை மேனி ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, இச்சிங் இருக்குது, சோரியாசிஸ் இருக்குதுங்கிறவங்களுக்கு குப்பை மேனி, நீம், துளசி இந்த சோப்பை யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் வந்து அந்த மார்க்கு முகத்தில் அப்படியே இதுவாக இருக்கும். அவங்களுக்கு வந்து மஞ்சிஸ்தா அண்ட் அதிமதுரம் கலந்த ஒரு சோப்பு கொடுத்துட்றேன். ஸோ ஷாம்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வெரைட்டி ஷாம்பு என்கிட்ட இருக்குது. செம்பருத்தியில் இருக்குது, சீயக்காய் பவுடரே ஆட் பண்ணி அது ஒரு ஷாம்பாக செஞ்சுருக்கிறோம். அப்புறம் இது ஆன்டி டேண்ட்ரஃப் இருக்கிறவங்களுக்கு, டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஆன்டி டேண்ட்ரஃப் பார்த்திங்கன்னா அதில் பொடுதலை திரிபலா பவுடர்ஸ் அதெல்லாம் ஆட் பண்ணி அந்த ஷாம்பு கொடுத்துட்றோம். இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா SLS paraffin எல்லாம் போட்டு ஷாம்பு செய்கிறாங்க. அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு ஹேர் ஃபால் அதிகமாகும். ஸோ நான் யூஸ் பண்ணுற இந்த ஷாம்புல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோகோனட் எக்ஸ்ட்ராக்ட் யூஸ் பண்ணி பண்ணுறேன். ஸோ இது வந்து நம்ம ஹேருக்கு வந்து 100% சேஃப்டி கொடுக்கும். அப்புறம் ஃபேஸ்க்கு வந்து ஃபேஸ் வாஷ் இருக்குதுங்க. இந்த ஃபேஸ் வாஷில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், பீட்ரூட், கேரட், மாதுளை, ரெட் ஒயினு, கருப்பு திராட்சை இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒன் டைம் யூஸ் பண்ணும்போதே நீங்கள் இப்போ கூட செக் பண்ணி பார்க்கலாம். இது முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது இல்லாத எங்கிட்ட வந்து சீரம் இருக்குது. நைட் அப்ளை பண்ணுறதுக்கு லேடிஸ்க்கு வந்து நைட் ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க நைட் அப்ளை பண்ணுறதுக்கு சீரம் கொடுக்குறேன். அது இல்லாத ஒரு 4 வெரைட்டி ஜெல் இருக்குது. ஆலோவேரா ஜெல் இருக்குது, ரெட் ஒயின் ஜெல் இருக்குது, கும்குமாதின்னு ஒரு ஜெல் இருக்குது, ரோஸ்லே ஜெல்லு, இதெல்லாமே ரெடி பண்ணி நான் கொடுத்துட்ருக்குறேன். இப்போ சப்போஸ் பிம்பிள்ஸ் அதிகமாக வருது, இந்த ப்ராடக்டெல்லாம் யூஸ் பண்ணி கூட அவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகலை, ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து 4G quantum அனலைசர்னு ஒரு மெஷின் வச்சுட்ருக்கிறேன். ஸோ அதை வச்சு என்ன பண்ணுவேன்னா அவங்கள ஸ்கேன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து கால்சியம் லெவல் எப்படி இருக்குது, விட்டமின்ஸ் லெவல் எப்படி இருக்குது, அவங்களோட ஹார்மோன்ஸ் லெவல் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட் சப்ளிமெண்ட் ஆயுர்வேதிக்காக கொடுத்துட்ருக்குறேன். இது இல்லாமல் அந்த மெஷினில் பார்க்கும்போது எல்லா ப்ராப்ளத்துக்குமே இப்போ சுகர் ஆல்ரெடி அவர் பேசினார் இல்லையா, ஸோ சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால் இது எல்லாத்துக்குமே வந்து ஃபுட் சப்ளிமெண்ட் இருக்குது. அதுக்கு ஆயுர்வேதிக் ரெமெடி சைட் எஃபெக்ட் இல்லாமல் கொடுக்க முடியும். ஸோ நிறைய பேர் கால் அழுகி போனவங்க கூட ஒருத்தர் என்கிட்ட வந்து 22 டேஸ் வாங்கி சாப்பிட்டு அவர் ஃபுல்லாகவே அந்த அழுகி போன அந்த கால் கூட நல்லாயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கூட இருக்குது. ஸோ நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னால் எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ எல்லா ஹெல்த் இஷ்யூஸையும் சரி பண்ணணும் ஒரு நோக்கத்தோடு நான் செஞ்சிட்ருக்கிறேன். பிஸ்னஸ் அப்படிங்கிறது ரெண்டாவது தான், நம்பர் 1. நிறைய பேரோட ஹெல்த் இஷ்யூஸை நான் சரி பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஃபுட் சப்ளிமெண்ட்டை நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இதை எடுத்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மினிமம் ஒரு 500 ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களை நீங்கள் இதை பிஸ்னஸாக கூட எடுத்து பண்ணலாம். மினிமம் 2000 ருபீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எடுத்து இதை பிஸ்னஸாக ஆரம்பிக்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன். உங்களுக்கு இது மாதிரி ப்ராடக்ட் எதனா வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை வந்து கால் பண்ணலாம். என்னோடய WhatsApp number 8098411422. இன்னொரு வாட்டி சொல்கிறேன், 8098411422. Thank you friends.
என்ன நண்பர்களே, திருமதி இசக்கி அம்மாள் அவங்களுடைய நிறுவனத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் எந்த விதத்தில் சிறப்பானது, எந்த முறையில் நாங்கள் முன்னெடுத்து செய்கிறோம், எந்த விதத்தில் நாங்கள் ஆலோசனை சொல்கிறோம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு கிஃப்ட் பேக்காக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் உங்களுக்கு அது சூட்டபிளாக இருந்ததுன்னா நீங்கள் மேற்கொண்டு அது பிஸ்னஸாகவும் எடுத்து பண்ணலாம் அப்படின்ற விஷயங்கள் இதில் சொல்லியிருப்பாங்க. அப்போ இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ டவுட்ஸோ இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இது தவிர்த்து அவங்க வந்து அந்த குவாண்டம் டெஸ்டிங்கும் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதையும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்கள் வேணும்னா நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்கின்றோம்.
டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. இது போல் நிறைய தொழில் முனைவர்கள் நம்முடைய சேனலில் இப்போ வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.